வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் மண் மாற்றுறதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் மா இஞ்சி மஞ்சள் விதைச்சிருந்தேன். அதை இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் எடுத்திருந்தேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள் எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த இலையை மட்டும் இந்த மாதிரி போட்டுருவேன். இது மட்டும் இல்லை, தனியாக காஞ்ச இலைகளையும் இந்த மாதிரி சேகரித்து வச்சிருவேன், வெயில் அப்படியே காயட்டோன்ட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியே டைரெக்டாக லைவ் அப்படியே மொட்டை மாடியில் இப்போ என்ன பண்ணுறேனோ அதை அப்படியே எடுக்கிறேன். பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் சாரி தான் சொல்லணும் அதுக்குன்னா, ஏன்னா என் வாய்ஸ் சரியாக கேட்கலன்னா வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் அப்படியே லைவ்ல எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மண் மாற்றுறது, இப்போ இதில் இருக்கிற மண் வந்து ஒரு 1.5 வருஷம் ஆகுது. ஏன்னா போன வருஷம் நான் மழையினால் மாற்றவே இல்லை. நார்மலாகவே என்னோட மாடி தோட்டத்தில் இருக்கிற மண்ணில் பார்த்தா 80% சாணம், 20% பழைய மண்ணும் இல்லை செம்மண் அந்த மாதிரி இருக்கும். இல்லை எங்கெல்லாம் களிமண் கிடைக்குதோ அதை கூட கொண்டு வந்து போடுவேன். ஏன்னா களிமண் யூஸ் பண்ணும்போது தண்ணீர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ இதை பாருங்கள். இப்போ இதிலேருந்து பாதி மண் எடுத்து இந்த மாதிரி வேறு இதில் போடுறதுக்காக பேக்கு ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் ஆல்மோஸ்ட் எப்படி இருக்குது பாருங்கள். மணல் வந்து அப்படியே செம்மண் வந்து இந்த மாதிரி ஆயிருக்கும். இந்த மணல்லாம் வந்து பழைய மண் நல்லா உதிர் உதிராக இருக்கும். இந்த பழைய வேறு அதெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அப்படியே வச்சுருப்பேன். இப்போ எடுக்கிறத ஜஸ்ட் ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம்.
இப்போ நார்மலாக அதில் இருக்கிற மண் எடுத்து வேறு செடிகள், அதாவது இப்போ இதெல்லாம் மண் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதில் எப்பவுமே டாப்பிங் soil பார்த்தீங்கன்னா வெறும் சாணம் மட்டும்தான் போடுவேன். இந்த பாக்ஸ் இப்போ தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணது. ஸோ அதனால் அதை பழைய மண் சாணம் கலந்த இதை இதுக்கு போடுறேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் மொத்த மண்ணையும், அதாவது மொத்தம்னா இப்போ இந்த சைடு மேடு, இது மேடுனால இவ்வளோ தூரம் பாக்ஸ் இருக்கும். ஸோ அதனால அதை அப்புறமா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மொத்தம் இங்கே பாருங்கள் கீழே வரைக்கும் தெரியும். இந்த அளவுக்கு எடுத்துட்டேன். ஏன்னா நிறைய இந்த மாதிரி வேரெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்காக தான், ஏன்னா இது கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆனதுனால ஃபுல்லாக எடுத்துட்டேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி பேகு எனக்கு வந்து கிட்டத்தட்ட 18x18 bag பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேகுக்கு பிடிச்சிருக்கு மண். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டுறேன். இப்போ இந்த பூவு, இந்த மாதிரி குப்பைகள், காய் குப்பைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்கனவே நான் காய போட்டுட்டேன் வெயிலில், ஏற்கனவே போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் நேரம் எடுத்து இப்போ அப்படியே அடி உரமாக போட்டுருவேன். நீங்கள் கேட்கலாம், இப்படி அடி உரமாக போட்டு நம்ம ஒன்றை போது அழுகாதான்ட்டு. அது ஒன்றுமே ஆகாது, ஏன்னா காஞ்சிருக்கு நல்லா. அதுவும் வெயிலில் நல்லா காஞ்சிருக்கு. இனிமே உள்ளது வெயில் காலங்கள் தான், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே டைரெக்டாக நீங்கள் வந்து உள்ளே போட்டுடலாம். இதை வந்து அப்படியே நேராக உள்ளே போட்டுட்டா அது வந்து நல்லா மக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா எப்படி இருந்தாலும் இந்த மண்ணை மண்ணை சேர்த்தோன்னே, மண்ணு தொழு உரம் சேர்த்தோன்னே நான் வந்து எப்படி மெட்டராசியம் தெளிப்பேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாணத்தில் புழு இருந்ததுன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக மெட்டராசியம் தெளிப்பேன். ஸோ அதுவும் இல்லாமல் அதோடு சேர்த்து ஈயம் கரைசல் அதுவும் தெளிப்பேன். அப்போ நல்லா இன்னும் மக்கிரும். ஸோ இதை தாராளமாக நீங்கள் வந்து காய்கறி ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சிட்டு வந்திருந்தாலும் நீங்கள் டைரெக்டாக போடலாம். அது நான் ஏற்கனவே என்னோட தொட்டியில் போட்டிருக்கேன். இப்போ இனிமே உள்ளது வெயில் காலங்கள், அதனால தாராளமாக நீங்கள் அந்த மாதிரி போடலாம். இங்கே பார்த்தீங்களா, இதை போட்டு அப்படியே மக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி டைரெக்டாக மக்க ஆரம்பிச்சிரும். அதனால உங்களுக்கு அழுகலோ அந்த மாதிரி தொந்தரவே கிடையாது. உங்களுக்கு இனிமே உள்ள வெயில் காலங்களில் இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு செடி வந்து இந்த மண் ஈரப்பதத்தை காப்பாற்றும். அதாவது வெயில் காலங்களில் லைக் மூடாக்கு மாதிரி இது வந்து உங்களுக்கு உதவும். இந்த மாதிரி நேராக நான் வந்து குப்பைகள் வந்து இதை ஃபுல்லாக அப்படியே அடியில் போட்டுட்டேன்.
இப்போ அதற்கு மேலே கரும்பு சக்கை. எப்பவுமே முக்கால்வாசி நான் அதிகமாக கரும்பு சக்கை தான் போடுவேன். இப்போ இந்த மஞ்சள் இதெல்லாம் இருக்கிறதுனால அதையும் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொப்பியிருக்கேன். இதில் இன்னொரு விஷயம், நார்மலாக வந்து மஞ்சள் வந்து நமக்கு கிருமி நாசினி. நான் எல்லா செடிகளும் கூடயும் ஒரு மஞ்சள் செடி நடுவேன். அப்போ எனக்கு வந்து பூச்சி தாக்குதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நார்மலாக எந்த ஒரு அவ்வளோவா பூச்சி தாக்குதலே இருக்காது. அந்த இது பண்ணும்போது ஒன்று கம்மியாக இருக்கும், இல்லாட்டினா அவ்வளோவா இருக்காது. கம்பளி பூச்சி தொல்லை அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். மற்ற அஸ்வினி பூச்சி அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் எனக்கு எப்பயுமே. ஸோ அதுக்காக இப்போ மஞ்சள் இலையை போட்டிருக்கேன். மஞ்சள் இலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே வந்து சுகர் கேன் வேஸ்ட்டு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எடுத்தோம்ல பழைய மண், அது வந்து 20-25% போட போகிறேன். அந்த பேக்கை ஃபில் பண்ண மண் எப்படி பொல பொலன்னு இருக்கு பாருங்க. ஏன்னா பேக்கோட கொட்டி தூக்கி கொட்ட முடியாது. ஏன்னா ஒருவேளை பேக் கிழிஞ்சா வேஸ்ட் ஆகிடும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். தொழு உரத்தை அப்படியே ஒரு மூட்டை, இந்த மூட்டை இருக்குல்ல அப்படியே கொட்டுறேன். இதில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுன்ட்டு திருப்பி எடுத்துடலாம். ஸோ அதனால் இது ஃபுல்லாக தொழு உரம் போட்டாச்சு. இப்போ ஆல்ரெடி பழைய மண் போட்டிருக்கோம். இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொழு உரம். இது நல்லா மக்கின சாணம் குறைஞ்சபட்சம் 6 மாதத்துக்கு மேலே இருக்கும். இதற்கு மேல் இதை வந்து நம்ம கையில் எடுத்து இப்படி பண்ணாலே இது உதிர்ந்துரும். பார்த்தீங்கன்னா தெரியும், காப்பி பொடி மாதிரி இது பாருங்கள், நல்லா மக்கி இருக்குது நல்லா. இப்போ இதுக்கு மேலே திருப்பி பழைய மண்ணை போட வேண்டியது தான். இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே இருட்டி இருக்கு, இருந்தாலும் இப்போ இந்த சாணம் தொழு உரம் போட்டாச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய மண் அகைன் அதுதான் போட போகிறேன். ஏற்கனவே இந்த வாட்டி வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். எப்படி இருந்தாலும் இப்போ பாருங்கள், நார்மல் பழைய அளவே மண் வந்துடும். இப்போ இந்த வேர் இதெல்லாம் மட்டும் கையில் கிடைக்க கிடைக்க எடுத்து போட்டுடணும். இப்போ இது ஆல்மோஸ்ட் பழைய லெவலுக்கு இப்போதைக்கு வந்திருக்கு. இப்போ எதுவும் நான் விதைக்க மாட்டேன். இதில் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாற்று நட்டு வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் எடுத்து இதில் நடுவேன். அதாவது இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வியாழக்கிழமை, கரெக்டாக ஒரு 3 நாள் ஞாயிற்றுக்கிழமை அநேகமாக மழை பெய்யும். ஜனவரி 18, 19 அந்த மாதிரி மழை பெய்யும். ஸோ அதுக்கப்புறமா எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண ஆரம்பிப்பேன். அந்த நாற்றுகள் எல்லாத்தையும் மழை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு டிரான்ஸ்பிளான்ட் பண்ண ஆரம்பிப்பேன். அது வரைக்கும் சும்மா இந்த ரெடி பண்ண பாக்ஸுக்கு கொஞ்சோண்டு தண்ணீர் ஊற்றி அதை உள்ளே போகிறதுக்கு கரெக்டாக ஏதாச்சும் மேலே இந்த சாணம்லாம் கட்டி கட்டியாக இருக்குது, இதெல்லாம் நல்லா இலகி கொடுக்கும். கொஞ்சோண்டு ஈயம் மெட்டராசியம் அது மட்டும் சேர்த்துட்டு அப்படியே தண்ணீர் கொடுப்பேன். ஏற்கனவே ஒரு வீடியோ இந்த பால் கவரில் எப்படி விதைகள் போடுறது, அது எந்த விதத்தில் உதவுன்ட்டு, அதாவது டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு எவ்வளோ தூரம் உதவுன்ட்டு தெரியும் பார்த்துருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி எவ்வளோ பெரிய செடி பாருங்கள். அது கிட்டத்தட்ட இது ஒரு 40 நாள் செடி. இந்த அளவுக்கு நீங்கள் பால் கவர்லேயே விதை போட்டு வளர்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்பிளான்டிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஃப்ரிட்ஜு பாக்ஸு ரெடி ஆகிடுத்து.
நான் கொஞ்சம் ஒரு வாரம் அப்படியே சும்மா ஃப்ரிட்ஜ் பாக்ஸை போட்டுட்டு விட்டுட்டேன். என்னென்னா தண்ணி ஊற்றும் போதோ இல்லை வேப்பம் புண்ணாக்க போடும்போதோ கொஞ்சம் கீழே இறங்கும். ஏன்னா நிறைய கேப் இருக்க சான்சஸ் இருக்குது. அதனால அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மஞ்சள் விதைச்சிருந்ததுனால மஞ்சள் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது மஞ்சள் இதில் நடுறது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஏப்ரல் இல்லை மேலே தான் நடுவோம். அது வரைக்கும் இந்த பாக்ஸ் வந்து சும்மா இருக்க வேண்டாம். அதுக்குள்ளே இந்த பாக்ஸ் ரெடி பண்ணி இந்த மாதிரி இப்போ தக்காளி ஃபஸ்ட்டு வந்து தக்காளி நட்டிருக்கேன். அவ்வளோதான். ஜஸ்ட் அப்படியே மூடி விட்டுற வேண்டியதான். நார்மலாக நம்ம தண்ணீர் மட்டும் கொடுத்தா போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்திரி ரகம். இது வந்து உடுமலை சம்பா. அழகாக இந்த மாதிரி எழுதி வச்சிருக்கிறதுனால நமக்கு எந்த ரகம் எந்த தொட்டியில் விதைக்கிறோம் அப்படின்றது க்ளீனாக நமக்கு தெரியும். மண் கொஞ்சம் லூஸாக இருக்கிறது, அதாவது இப்போ தான் தண்ணீர் கொடுத்தேன், அதனால இந்த மாதிரி இருக்குது. இல்லாட்டினா அந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். இது எதுக்காக கம்மியான soil வச்சுருக்கேன்னா, இதுக்கு மேலே நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிலில் வறட்சியில் வரதான் முக்கால்வாசி. ஸோ அதனால் நம்ம சாணம் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். மண் அதிகமாக தேவை கிடையாது. இதுக்கு ஃபுல்லாக இனிமேல் சாணத்தை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அதனால் நான் வந்து இந்த growbag பார்த்தீங்கன்னா கால் பங்கு தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது ஹெவி ஹீட்டர். ஒவ்வொரு வாட்டியும் இது காய்க்கும் போது இருக்கிற சத்துக்கள்லாம் எடுக்கும். அப்புறம் காய் சிறிதாகும் போது நம்ம கொடுத்தாகணும். இப்போ இந்த கேப்பாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வேணும்னா கொஞ்சம் கீரையை விதைக்கலாம். கீரையை தோய் விட்டு நல்லா விதைக்கலாம். உங்களுக்கு நல்ல தலைச்சத்தும் எடுத்து தரும். கீரையை வந்து உங்களுக்கு நல்லா அருமையாக வளரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற இடத்த எவ்வளோ தூரம் ஆக்குப்பை பண்ணி யூஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பாருங்கள். மாடி தோட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் ஒரே தொட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மிளகாய் இருக்குது. இந்த சைடு பார்த்தா இப்போ தக்காளி நடவு பண்ணியிருக்கேன். இப்போ இது பக்கத்தில் வெண்டைக்காயும் வைக்கலாம், கொத்தவரையும் வைக்கலாம், கீரையும் போடலாம். ஸோ உங்களுக்கு வந்து கீரைக்கு வந்து ஒரு 25 நாள் வர வரைக்கும் உங்களுக்கு தக்காளியும் வளர்ந்துட்டு இருக்கும். இது வந்து 40 நாள்ன்றதுனால கொஞ்சம் பெருசாக இருக்குது. இல்லாட்டினாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படியே நம்ம வளர்க்கலாம். Thank you.